நம்ம எத்தகைய அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ரொம்பவே தெளிவா ஓட்டு போட வேண்டிய காலகட்டத்துல நம்ம இருக்கோம். +2க்கு 200 மார்க்கு, அது கூட அதிமுக அமைச்சர்களுக்கு தெரியலன்னு சமூக வலைதளங்கள்ல நெட்டிசன்கள் வறுத்து எடுத்துட்டு வராங்க. தமிழகம் புதுச்சேரியில +2 படிக்கும் மாணவ மாணவியருக்கு பொது தேர்வு தொடங்கி வர 31ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. தேர்வையொட்டி மாணவ மாணவிகளுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவிச்சாங்க. அந்த வகையில +2 மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமா அமைச்சர் RP Udhayakumar பேர்ல அவருடைய தொகுதியான திருமங்கலத்துல போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. இதுல இன்று தொடங்குகிற +2 தேர்வை எழுதும் மாணவ மாணவிகள் அனைவரும் அனைத்து பாடப்பிரிவுகளிலும் 100க்கு 100 மதிப்பெண்களோடு வெற்றி பெற்று ஒளிமயமான எதிர்காலத்தை பெற்றிட வாழ்த்துகிறோம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, 12ஆம் வகுப்புல 100க்கு 100 மதிப்பெண் எப்படி? 200க்கு 200 தானே மதிப்பெண்கள் உண்டு. இதனால இப்போ இந்த போஸ்டரை வச்சு நெட்டிசன்கள் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. +2ல 200 மார்க்குன்னு கூட தெரியல அமைச்சருக்குன்னு வறுத்தெடுக்கிறாங்க. இந்த போஸ்டர் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டும் வருது. +2க்கு 200 மார்க்குங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாத அமைச்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.